நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம். தாவரத்தில் இன்று வாசனை புல், lemon grass சொல்லுவாங்க, ஆண்ட்ரோபோகன் சிட்ரேட்டஸ், லெமன் கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வாசனை புல், எலுமிச்சம் புல்லுன்னு சொல்லுவாங்க. இது அதிக அளவில் எல்லா வீட்டுகள்லையும் இப்போ வளர்க்குறாங்க. இந்த புல் பக்கத்தில் போய் அந்த புல்லை நசுக்கி பார்த்தா, நசுக்கி நுகர்ந்து பார்க்கும்போது எலுமிச்சையோட வாசம் அடிக்கும். இதில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இந்த வாசனை புல் வலி வீக்கத்தை போக்கக்கூடியது, காய்ச்சலை போக்கக்கூடியது. இந்த lemon grass எலுமிச்சை புல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீரிட்டு காய்ச்சி அதோட இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால மென்டல் ஸ்ட்ரெஸ் குறையும், மனதுக்கு அமைதி கிடைக்கும், வலி வீக்கத்தை இது போக்கக்கூடியது. உடல் வலி இருக்கும் போது இதை ஒரு கஷாயமாக போட்டு குடிக்கிறனால வலி வீக்கம் போகும். சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்றுகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். இந்த தீநீரால் வாய்க்கு புளிச்சிட்டு வரனால வாய் துர்நாற்றத்தை இது போக்கக்கூடியது. எலுமிச்சம் புல்லோட தண்ணியில் காய்களை கழுவிட்டு வரனால அந்த காய்களில் உள்ள நுண்கிருமிகள் சாகும். காய்கறிகளில் அடிக்கப்படுற பூச்சிக்கொல்லி மருந்துகளோட எஃபெக்ட் இந்த lemon grass தண்ணியில் காய்களை கழுவிட்டு வரனால குறையும். அது மட்டும் இல்லாமல் இதே தீநீரை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சாதாரண காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வாசனை புல்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம் புல்லோட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட கொஞ்சம் இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. அல்சருக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். விட்டு விட்டு வர்ற காய்ச்சலை இது போக்கக்கூடியது. அவ்வப்பொழுது இந்த தீநீரை குடிச்சிட்டு வரனால வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் இது போக்கக்கூடியது. கருவுற்ற தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் வாசனை புல் தீநீரை உள் மருந்தாக குடிக்காமல் இருக்கிறது நல்லது. நண்பர்களே, லெமன் கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சம் புல்லில் சிட்ரால்ன்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. அது உடல் வலியை இது போக்கக்கூடியது.
நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவுக்கு வாசனை புல் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு வெற்றிலை, ஒரு 2 லவங்கம், கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரனால சளி இருமலை இது போக்கக்கூடியது, வைரஸ் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. வைரஸ் காய்ச்சல் போல போது காலை மாலை இரு நேரமும் குடித்து வருவதால் வைரஸ் காய்ச்சல் சரியாகும். செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. காபி டீக்கு பதிலாக இந்த lemon grass டீ போட்டு குடிச்சிட்டு வரனால உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது, உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, எலுமிச்சம் புல்லை அரைச்சி பசையாக்கி விளக்கெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி மூட்டு வலி தலைவலிக்கு போட்டுட்டு வரனால மூட்டு வலி சரியாகும், தலைவலி சரியாகும். எலுமிச்சம் புல்லை தீநீராக்கி குடிச்சிட்டு வரனால இது ஒரு அகட்டு வாயு அகற்றியாகும். உடலில் தேங்கியுள்ள வாயுக்களை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது ஆண்ட்ரோபோகன் செட்ரேட்டஸ், லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, வாசனை புல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த வாசனை புல்லை ஒரு தீநீராக செஞ்சு குடிச்சிட்டு வரனால இது நெஞ்சக சளியை அகற்றக்கூடியது, தொண்டை கட்டை இது சரி செய்யக்கூடியது, வலி வீக்கத்தை போக்கக்கூடியது, காய்ச்சலை போக்கக்கூடியது, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவுக்கு lemon grass எடுத்துக்கிட்டு அதை நீர் விடாமல் அரைத்து இடித்து அதோட கொஞ்சம் ஒரு கால் கரண்டி சுக்குப்பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால சளி, இருமல், காய்ச்சல் அனைத்தையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு எலுமிச்சம்புல்லை அரைத்து அதோட ஒரு அரைக்கரண்டி கருஞ்சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ரால் இது குறைக்கக்கூடியது, கொழுப்பு சத்தை இது குறைக்கக்கூடியது, உடல் எடையை இது குறைக்கக்கூடியது, இரத்த நாளங்களில் ஏற்படுற அடைப்பை நீக்கக்கூடியது, இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது, கருப்பை கட்டிகளை இது கரைக்கக்கூடியது. நண்பர்களே, lemon grass இந்த எலுமிச்சம் புல்லை நீர் விடாமல் அரைத்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி உடல் வலிக்கு போட்டுட்டு வரனால உடல் வலிகள் சரியாகும். சேற்றுப்புண், பூஞ்சை காளான் உள்ள இடங்களில் தோல் நோய்களுக்கு போட்டுட்டு வரனாலையும், அரிப்பு தருகின்ற தோல் நோய்களுக்கு போட்டுட்டு வரனாலையும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிக்கு போடுறனால மூட்டு வலியை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, எலுமிச்சம் புல் பச்சையாக கிடச்சிச்சின்னா அதை உபயோகப்படுத்தலாம். இல்லாட்டினா அது காய்ந்த எலுமிச்சம் புல் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்மளே இந்த எலுமிச்சம் புல் அதிகமாக கிடைக்கும் போது காய வைத்து வச்சுக்கிட்டு அதை உபயோகப்படுத்தலாம். நண்பர்களே, எலுமிச்சம் புல் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி, அரை கரண்டி சீரகம் நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குளிச்சுட்டு வரனால சளி இருமல் போக்கக்கூடியது, குளிர் காய்ச்சலை இது போக்கக்கூடியது, உடல் வலியை போக்கக்கூடியது, செரிமான கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு எலுமிச்சம் புல் Lemon grass எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா ஒரு 10லேருந்து 20 இலைகள் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால தலைவலியை இது சரி செய்யக்கூடியது, மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது, உடலில் ஏற்படுற வலி வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, வாந்தி குமட்டலை சரி செய்யக்கூடியது, காய்ச்சலை தணிக்கக்கூடியது. நண்பர்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது Lemon grass, வாசனை புல்னு சொல்லுவாங்க, எலுமிச்சம் புல்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம் புல்லோட தீநீரை குடிச்சிட்டு வரனால இது புற்று வராமல் தடுக்கக்கூடியது, புற்றுநோய் செல்களை இது அழித்து வெளியேற்றக்கூடியது, இரத்தத்தை நீர்மைப்படுத்தக்கூடியது, வாந்தி குமட்டலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவுக்கு எலுமிச்சை புல்லை எடுத்துக்கிட்டு அதோட எலுமிச்சை லெமன் எலுமிச்சை மரத்தோட இலைகள் ஒரு 10 இலைகள் எடுத்துக்கிட்டு ஒரு சிறு துண்டு இஞ்சி அதை தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது, உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது, உடலில் உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றக்கூடியது. இரவு நேரத்தில் இதை குடிச்சிட்டு வரனால நல்ல உறக்கத்தை கொடுக்கக்கூடியது, தலைவலியை சரி செய்யக்கூடியது, தொண்டை வலியை சரி செய்யக்கூடியது, உள் உறுப்புகளுக்கு பலம் தரக்கூடியது, செரிமான சீர்கேடுகளை இது போக்கக்கூடியது. எலுமிச்சம் மரத்தோட இலைகள் கிடைக்காதுன்னா சாத்துக்குடியோட மரங்கள், எலுமிச்சை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இலைகளையும் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம் இலைகள் கிடைக்காட்டினா எலுமிச்சம் தோலை உபயோகப்படுத்திக்கலாம். எலுமிச்சம் தோலோட எலுமிச்சம் புல் சேர்த்து இஞ்சி துண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சியும் குடிக்கலாம். நண்பர்களே, எலுமிச்சம் புல்லை நீரிட்டு காய்ச்சி அந்த நீரினால் பெண்கள் பிறப்புறுப்பை கழுவி வருவதால் ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் காரணமாக ஏற்படும் தொற்றுக்களை இது சரி செய்யக்கூடியது. வெள்ளை போக்கின் போது ஏற்படும் அரிப்பு, தடிப்பு, நமைச்சலை இது போக்கக்கூடியது. இதே எலுமிச்சம் புல்லோட தீநீரை உள்ளே குடித்து வருவதனாலும் ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் குறையும். நண்பர்களே, Lemon grass சொல்லக்கூடிய எலுமிச்சம் புல்லை நீரிட்டு காய்ச்சி அந்த நீரால் ஆவி பிடிச்சிட்டு வரனால தலை பாரத்தை இது சரி செய்யக்கூடியது. எலுமிச்சம் புல் தீநீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. வாயில் உள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, எலுமிச்சம் புல்லை வெளிநாட்டினர் அதிகளவு உணவோடு சேர்த்து சமைக்கின்றனர். அதனால் அதனுடைய மணம் அதிகரிக்கும், அதோட மருத்துவ குணங்களும் உடலுக்கு போய் சேரும். நாமும் இந்த எலுமிச்சம் புல்லை உணவோடு சேர்த்து சமைப்பதால், சோறோடு சேர்த்து சமைப்பதால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். உணவில் நல்ல மணம் வரும்.